சார், இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எந்த கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு ஏற்படும்?
ஆமாம், இது வந்து ஒரு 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 ஜாதகம் பார்த்தா ஒரு ஒரு லக்கணம் மட்டும் ஒருத்தனை இயக்காது. ஸோ ராசி இயக்கம், லக்னம் இயக்கம், நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
இது பொதுவாக வந்து ஜோசி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ மக்களுக்கு வந்து ஜோசி தெரியாதவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உங்கள் ஜாதக நோட்டு எடுத்துங்க. உங்கள் ஜாதக நோட்டில் 12 கட்டம் இருக்கும்.
ம். ஓகே.
அந்த 12 கட்டத்தில் உங்கள் லக்கணாதிபதி லான் போட்டிருக்கோம், அதுதான் லக்கணாதிபதி. ஒரு பேச்சுக்கு மேஷம் அப்படின்னா மேஷத்து லக்கணாதிபதி செவ்வான்னு வருவார்.
ம். ம்.
அந்த செவ்வாய் 12 கட்டத்தில் எங்கே இருக்கார்? இப்போ ஒரு கடக லக்னம் அப்படின்னா சந்திரன் வருவார். அப்போ அந்த சந்திரன் 12 கட்டத்தில் எங்கே இருந்தால் அவன் என்ன மாதிரி குணாதிசயங்கள், அவங்க சிந்தனை எது நோக்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காமனான விஷயம் தான் இது.
ம். ம்.
ஓகேங்களா? எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஒரு ஒரு 20-40% பொருந்தி வரும் இது.
ம்.
ஒரு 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 ஜாதகர் இயங்குறாங்கன்னா அது லக்கணம் மட்டும் காரணம் கிடையாது. லக்கணம், லக்கண புள்ளி, ராசி, ராசி புள்ளி, தசா, தசா புத்தி நல்லா சேர்ந்து தான் ஒரு இயக்கம் இயங்கும்.
ம்.
இது ஒன் ஆஃப் the part. இது சும்மா தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள்.
ம். ஓகே.
இப்போ லக்கணாதிபதி லக்கணத்திலே இருக்காரு வச்சுக்கோங்க.
ம்.
ஒருத்தருக்கு தன்னை பற்றி சிந்தனையே எப்பயுமே இருக்கும்.
ம்.
மற்றவங்களை பற்றி அவர் கவலைப்படவே மாட்டார்.